வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிருஷ்ணகிரி மாவட்டம் வார வாரம் வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய ஊத்தங்கரை மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க, அப்படியே ஏறு மாடுங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க, ஹெச்எஃப் மாடுங்க, நாட்டு கிடாரிகள், அப்படியே பார்த்தீங்கன்னா சீமை மாடுங்க கூட செனை மாடு இந்த சந்தையில் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி இந்த மாடுங்கள்லாம் எப்படி விலை போகுது, மாடுங்க எப்படி இந்த சந்தைக்கு இன்றைக்கி வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல்லைக்கன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக வீடியோவாக இருக்கும். சரி வாங்க, இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்ட்டு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா மயிலில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். அருமையாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ வண்டி மாடுங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். தரமாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஜி ஜி பல்லு ஜி இது. ஸோ சரி பல்லு. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா சரி பல்லு ஆகிடுச்சு. நம்ம திருவண்ணாமலை சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க வண்டி மாடு. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா வயசான மாடு பாருங்கள். இங்கே மயிலில் ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது நல்லா அருமையான மாடு, வண்டி மாடுங்க. ஸோ வயசு ஓவர் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இது எவ்வளோ எவ்வளோ சொல்கிறாங்க, ஸோ எந்த ஊர் நம்ம கேட்டு பார்ப்போம். அண்ணா இது எந்த ஊர் மாடு? இது எந்த ஊர் மாடு? எந்த ஊர்? சொல்கிறது சொல்லுங்க. ஸோ எந்த ஊருன்ட்டு சொல்லலைங்க. ஸோ நம்ம மாடு மட்டும் நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ வயசான மாடுங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா பிள்ளையில் ஒன்று, அப்படியே பார்த்தீங்கன்னா செவலையில் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான மாடு. ஸோ அப்படியே எவ்வளோன்னு கேட்டு பார்ப்போம். சொன்னாங்கன்னா நான் கண்டிப்பாக ரேட்டு சொல்கிறேன். நான் வண்டி மாடா ஏறு மாடாண்ணா? இது வண்டி மாடா ஏறு மாடுங்களா?
வண்டியும் ஓட்டலாம், ஏறும்.
ஏறு மாடு. எந்த ஊர்ண்ணா மாடு இது?
இது மஞ்சவாடி
மஞ்சவாடி. பல்லுண்ணா?
கடமுளப்பு.
ஸோ கடை மாலை.
கடமுளப்பு.
எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா ஜோடி?
இது ஜோடி தொண்ணூறு சொல்லுது.
தொண்ணூறு.
ஏன் தம்பி?
ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் சொல்லியிருக்காங்க. பல்லு சரி பல்லு. ஸோ வண்டி ஏறு எதுனாலும் பூட்டிக்கலாம்.
ஸோ நல்லா அருமையான மாடு பாருங்கள். ஒன்று காளை மாடு ஒன்று, ஒரு பொட்டை மாடு ஒன்று, கிடாரி ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நாட்டு மாடு. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. கேட்குறவங்க பார்த்தீங்கன்னா முப்பதுக்குள்ளே கேட்டுன்னு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எங்கள் நாட்டு கிடாரி, நல்லா அருமையான கலரு பாருங்கள். பல்லுண்ணா இது ரெண்டு பல்லு.
ரெண்டு
ஓகே, ஜோடி எவ்வளோ சொல்லிங்க?
ஜோடி அறுபத்தஞ்சு சொன்னேன்.
அறுபத்தஞ்சு. ஸோ அறுபத்தஞ்சுங்க. ஸோ ரெண்டு பல்லு கிடாரி. சில ஜோடி பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. இல்லை இங்கே நல்லா பெரிய ஜோடி பாருங்கள், வண்டி மாடு, சரியான ஹைட்டு. ஸோ மாடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மாடாக இருக்குது பாருங்கள். ஸோ தரமாக இருக்குது. நைனா எந்த ஊர் நைனா மாடு இது? எந்த ஒரு மாடு?
சங்கத்து மாடு.
சங்கத்து மாடு. பல்லு நைனா இது?
பல் சரியா இருக்குது.
சரியா இருக்குது. வண்டி மாடா ஏறு மாடா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. எவ்வளோ சொல்லுது நைனா?
ஆ, எண்பத்தஞ்சு சொன்னேன்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எண்பத்தஞ்சு. இது எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. வண்டி மாடு, பல்லு சரி பல்லு ஆயிருக்கு. நம்ம சங்கத்து சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான மாடு, நல்லா சவலையில் கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தரமாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணுங்க பாருங்கள். ஸோ சீமை கண்ணுங்க, அப்படியே எருமை கண்ணுங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ மாதிரி ஊத்தங்கரைக்கு சி எருமை மாடுங்க கூட வருவாங்க, கொண்டு வருவாங்க. எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள், அருமையாக இருக்குது. ஸோ அப்படியே மார்க் பண்ணி விட்றாங்க. ஏன்னா நல்லா அருமையாக இருக்குது. சில ஃபுல்லாகவே வாங்கியிருக்காங்க. ஸோ கொம்பெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சைஸ் இருக்குன்னு. எல்லாம் எந்த ஊர்ண்ணா போகுது? ஸோ பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு போகுதுங்க. இல்லை இங்கே ஒரு ஜோடி பாருங்கள், ரெண்டுமே காளை மாடுங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள், நாட்டு மாடு ஒரு ஜோடி. ஸோ இதெல்லாம் வியாபாரம் பேசின்னு இருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு.
போய் எதோ ஒன்றா பா பாரு.
நான் எந்த ஊர் மாடு இது?
திருவண்ணாமலை
திருவண்ணாமலை. ஸோ திருவண்ணாமலை சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
விட்டு ஓட்டி பாரு போய்.
ஏறு மாடுங்களாண்ணா?
எப்படி எப்படி ஒன்று ஒன்று ஓடு.
சில ஏறு மாடு நல்லா அருமையாக இருக்குண்ணா.
இப்போ அப்படி ஒன்று ஒன்று விட்டு அப்படி ஓட்டி பாரு போ.
ஸோ கலர் பாருங்கன்னா நல்லா அருமையான கலருங்க. ஸோ அப்படியே பிள்ளை போடையில் ஒன்று, அப்படியே செவலை போடையில் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா கறவை மாடு ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா காரி கலரு, நல்லா அருமையான மாடு, சீம் மாடுங்க. ஸோ நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். அண்ணா எந்த ஒரு மாடு இது?
இதுவா கொரட்டி.
குவாலிட்டியா? சீம் மாடுங்களாண்ணா? ம், சீம் மாடா?
இல்லை, ஜெர்சி.
ஜெர்சி. எவ்வளோ சொல்லுதுண்ணா இது?
ஜெர்சி கிராஸ். முப்பத்தி ரெண்டு சொல்லுங்க.
கண்ணு மாடு சேர்த்து. பல்லுண்ணா?
பல்லு சரியா இருக்கு.
பல்லு சரி இருக்கு. எத்தனாவது கண்ணுண்ணா?
மூணாவது கன்று.
மூணாவது கண்ணு. அப்படியே பால் எத்தனை லிட்டர் வர சொன்னோம்?
ஏழு எட்டு லிட்டர் வரும்.
ஏழு லிட்டர், எட்டு லிட்டர். ஏன்னா பால் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லிட்டர் சொல்லியிருக்காரு. ஸோ மூணாவது கன்று.
ஏய் ஒன்று போட்டார் வீட்டுக்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது பாருங்கள். கன்று மாடு சேர்த்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க.
தெரியல.
இங்கேயும் கன்று மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சேம் மாடுங்க, ஜெர்சி. இது எவ்வளோ சொல்கிறாங்க நான் கேட்டு பார்ப்போம். இது எந்த ஊர் மாடு இது?
இது வலசை அண்ணா வலசை.
அண்ணா வலசை. ஓகே. பல்லுண்ணா இது?
பல்லு சரியாக்குது.
பல்லு சரியாக இருக்குது. இது எத்தனாவது கண்ணுண்ணா?
இதாவது ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது கண்ணு. ஓகே. பொட்டை கண்ணா காலக்கண்ணா?
பொட்டை கன்று.
பொட்டை கண்ணு. எவ்வளோ சொல்லுங்கண்ணா?
விலை முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
முப்பத்தஞ்சு. பால் எத்தனை லிட்டருண்ணா வருது ஒரு வேலைக்கு?
பதின பதினோரு லிட்ரு வரும்.
பதில் வருது. பல்லுண்ணா?
பல்லு சரியாக்குது.
பல்லு சரியாக இருக்கு. ஏன்னா பதி பல்லு பார்த்தீங்கன்னா சரியாக இருக்குங்க. பொட்டை கன்று போட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ இது எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு, பால் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் வருது, ஸோ அப்படியே எத்தனாவது கன்று வந்துட்டு நம்ம கேட்டு பார்க்கோம். இது எந்த ஊர்?
சங்கிலி போட்டோ கிட்ட போடுறா.
செங்கிலி. பல்லு இது? பல்லு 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 சரியா எவ்வளோ சொல்லியிருக்குது?
புரியல. பல்லு சரியா போச்சு. இருபத்தி நாலு சொன்னாங்க.
இருபத்தி நாலு. எத்தனை கன்று இது? தெரில.
அதெல்லாம் தெரியல, போய்க்கிறாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க இது. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா கன்று மாடு எடுத்து வந்திருக்காங்க. காளை கன்று எடுத்து போட்டிருக்கு. ஸோ இது எவ்வளோ சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்டு பார்ப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா நான் ஜெர்சி மாடு தான். ஜி இது எந்த ஒரு மாடு?
நாட்டாங்கொண்டாய் மாடு.
புரியல.
நாட்டாங்கொண்டாய்.
நாட்டங்கொட்டாய். பல்லு இது
பல்லு இல்லைண்ணா, சின்ன இளம்பல்லு தான்.
சரி பல்லு வந்துருக்கோம்.
எட்டு பல்லு.
எட்டு பல்லு. ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கு கன்று மாடு இது?
அண்ணா ஐம்பதாயிரம் சொல்கிறேன்.
எவ்வளோ சொல்லியிருக்கு? ஐம்பது. எத்தனை ஈத்து இது?
ரெண்டாவது இது
ரெண்டாவது ஈத்து. பால் அப்படியே எத்தனை லிட்டர் வருதுண்ணா?
பதினோரு லிட்ரு
பதினோரு லிட்டர். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஐம்பதாயிரம் சொல்லுங்கிறோம்.
ஐம்பதாயிரம். ஸோ பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஈத்து. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள் மாடு.
ஸோ நல்லா பெரிய சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடுங்க, ஜெர்சி மாடு. நல்லா வியாபாரம் பேசின்னு இருக்காங்க பாருங்கள். ஸோ பல்லெல்லாம் செக் பண்ணிருக்காங்க. நல்லா பெரிய மாடு தாங்க, நல்லா தரமாக இருக்குது பாருங்கள் மாடு. அண்ணா எந்த ஊர் மாடு இது?
அனந்தேத்தம்.
கலம்பை. ஸோ அந்த சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான மாடு, ஒரு ஜெர்சி மாடு. ஸோ கலம்பை அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா தரமான மாடு.
இல்லை, அது பாடனா இல்லை. இல்லை இல்லை. ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
ஸோ ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க மாடு.
அல்லு கம்மி.
சென்னை இருக்காண்ணா?
ஆ, போகிற மாதம்.
எத்தனை மாதம்ண்ணா? ஓடுற நாள். ஓகே. எத்தனை கண்ணுண்ணா இது?
ஆ, இது நாலு கன்று, அஞ்சு கன்று.
எத்தனை கண்ணு இது? அஞ்சாவது கண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. கண்ணு போடுற ஸ்டேஜ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா காரி கலரில் பார்த்தீங்கன்னா மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீம் மாடு. கண்ணு பார்த்தீங்கன்னா காளை கண்ணு போட்டிருக்குங்க. ஆனால் எந்த ஊர் மாடு இது?
நான் திருவண்ணாமலேருந்து வரேண்ணா.
திருவண்ணாமலை. ஓகேங்கண்ணா. பல்லுண்ணா இது?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. எத்தனை கண்ணுண்ணா இது?
இது தலையீத்துண்ணா.
தலை இது எத்தனை வருண்ணா பால் ஒரு நாளைக்கு?
பால் ஒரு ரெண்டு வேளையும் சேர்த்து ஒரு ஒம்பது லிட்டர் வரணும்.
ஒன்பது லிட்டர். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னோம்.
நாற்பத்தஞ்சு. பல்லு அப்படி சொல்லியிருந்தேன்.
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. ஸோ நம்ம திருவண்ணாமலை சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நாலு பல்லு. ஸோ ஃபஸ்ட் ஈத்து. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் மாடு. இங்கே ஒரு சென மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா ஜெர்சி. ஸோ சேம் மாடுங்க. இது எந்த ஊர் மாடு?
அறுபது ரூபாய்.
அரூர்ண்ணா. பல்லுண்ணா இது?
பல்லு சரி.
பல்லு சரி. எத்தனை எத்தனை மாதம் இருக்குது சொல்லணும்?
ஆ,
எத்தனை மாதம் இருக்குது சனா?
ஒன்றும் புரியல.
எத்தனை மாதம் இருக்குது சனான்றா?
இல்லை, இதில் அவ்வளோதான், ஒரு பத்து இருபது நாள், பத்து நாள்.
பத்து நாளில். எத்தனை ஈத்துண்ணா இது?
ஆ, மூணு
எத்தனை ஈத்து? மூணாவது. பால் எத்தனை லிட்டர் வருது ஒரு நாளைக்கு?
பன்னெண்டு
பன்னெண்டு லிட்டர். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு. சில நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. மூணாவது ஈத்து. நல்லா சேம் மாடுங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா கன்று போடுற ஸ்டேஜு மாடு.
நீ தான் மாடை பிடிச்சா தானே. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டு மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, காளை மாடு. சில ஏறு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பிள்ளையில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஒன்று, அப்படியே சவலையில் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இல்லை ஏறு மாடு தாங்க, நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்க. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரங்க சொல்லின்னு இருக்காங்க. ஸோ நாட்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். கன்று பார்த்தீங்கன்னா காளை கன்று நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பொட்டை மாடு ரெண்டு கண்ணுங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நாட்டு காளைங்கள் ரெண்டுமே பொட்டை பசு, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் பொட்டை கண்ணுங்க. நேண்ணே எந்த ஊர் நேண்ணா மாடு இதா? எந்த ஊர் மாடு?
எங்கே தான் ரெட்டி
ரெட்டி வலசா. ஸோ ரெட்டி வலசுலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. பல்லு நேண்ணே இதா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. காளை கண்ணு எவ்வளோ சொல்லிக்குது நேண்ணா ஜோடி கண்ணு மாடும்?
காலை ஜோடி சொல்லி வேற எண்பதாயிரம்.
ஜோடி பார்த்தீங்கன்னா ரெண்டும் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் சொல்லியிருக்காங்க ரெண்டு ஜோடியும். ஸோ ரெண்டு காரி கலரில் ஒன்று பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஒரு சந்தன கலரில் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காளைங்க, காளை கண்ணுங்க. ஸோ இது எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு நம்ம கேட்டு பார்ப்போம். இது பல்லுனா? பல்லு பல்லு
ரெண்டு பேர்
ரெண்டு பல்லு. அப்படியே ஊர் பேர் சொல்லிடுங்க.
ஆ
ஊர் ஊர் எந்த ஊர்லேருந்து வந்துருங்க சொல்லுங்கள்.
ஆதா ஜவாதி மலை.
ஜவாது. எவ்வளோ சொல்லிக்குது ஜோடி?
ஆ
ஜோடி எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
ஜோடியா தெரியலையே.
ஒன்றும் சொல்ல சொன்னோம் ரேட்டு எதுவும் சொல்லலைங்க. ஸோ ரெண்டு பல்லில் எடுத்துகிட்டு வந்துருங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே காளைங்க. ஸோ நம்ம ஜவாதி மலை சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க.
பத்தொம்பது கேட்குறாங்க.
சில ஹெச்எஃப் மாடு உங்கள் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா தரமாக இருக்குது ஹெச்எஃப். ஸோ எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்டு பார்ப்போம். பல்லு ஆனால் இது எந்த ஊர் மாடு?
வாணிப்பட்டி.
வாலிப்பட்டி.
வாலிப்பட்டி. ஹெச்எஃப் மாடு தானே? பல்லுண்ணா இது?
பல்சர்.
பல்லு சரியாக இருக்கு. செனையாக இருக்காண்ணா?
சேனலில் பால்.
புரியல.
பால் பால்
பால், கைப்பால். ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
ஐம்பது ரூபா சொல்லுங்கள்.
புரியல.
ஐம்பது.
ஐம்பது. பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ கைப்பாலுங்க. ஸோ பல்லு சரி பல்லு ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு நல்லா க கறவை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்ட்டு நம்ம கேட்டு பார்ப்போம். இது எந்த ஊர் நைனா மாடு?
வசூல் குட்டை.
மொசலிக்குட்டை. பல்லுண்ணா இது? பல்லு பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி?
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு. செனை இருக்கா எதானா? செனை இல்லை. பார்த்தீங்கன்னா செனை இல்லைங்க. ஸோ ஐம்பத்தி அஞ்சு ரூபா கிட்ட சொல்லியிருக்காங்க ஜோடி. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம சீம் மாடுங்க. நல்லா அருமையான மாடுங்க. காரி கலரில் ஒன்று, அப்படியே நம்ம சவலையில் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. ஸோ நாலு பல்லில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரம் கிட்ட ஜோடி சொல்லியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ நல்லா அருமையான மாடு. ஏன்னா எந்த ஊர் என்ன இது மாடு? எந்த ஊர் மாடு?
அண்ணாண்டி
மண்ணாண்டியூர். ஏறு மாடுங்களா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க நைனா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எழுபத்தஞ்சு சொன்னால் எழுபதே கொடு.
எழுபத்தஞ்சு. எழுபதாயிரம் வந்தால் விட்ருவீங்களா?
அப்படியே எழுபதே வந்துடா. இல்லை எழுபது வராது, நான் சொல்கிற காசு வராது.
ஆ ஸோ பார்த்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சொல்கிறாரு. ஸோ எழுபதாயிரம் கொடுன்னு சொல்கிறாரு.
சொல்கிறது தான் அப்படி. அது கா நீங்கள் அவங்க எப்படி கேட்குறாங்களோ பார்த்து தான் செய்ய முடியும்.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு காளை கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். காரி புடையில் ஒன்று, அப்படியே லைட்டு செவலையில் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அருமையான மாடுங்க தான். ஆனால் குட்டை மாடுங்க. ஹைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வளரும் இதுங்க. ஸோ இது எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு சொல்லி கேட்டு பார்ப்போம். ஆனால் இது எந்த ஊர் மாடு?
எது இதுதான்? சிங்க சிங்காரப்பேட்டை.
ஆ இல்லை, நீங்கள் நீங்கள் வந்திருக்கு மாடு சிங்கார்பேட்டை. பல்லுண்ணா இது?
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. ஓகே. ஜோடி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஜோடி முப்பத்தி ஐம்பத்தி மூணு ரூபா சொன்னேன்.
ஐம்பத்தி மூணு. எவ்வளோ கேட்குறாங்க?
நாற்பத்தி ஒடிச்சு கேட்குறாங்க.
நாற்பத்தி ஏழு ஓட்டு.
நாற்பது ஒடிச்சு கேட்குறாங்க.
பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு உடச்சி கேட்குறாங்க மாடு. ஸோ ரெண்டு ரெண்டு பல்லில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அருமையான மாடு சிங்காரப்பேட்டை சைட்லேருந்து. ஸோ இங்கே ஒரு சிம் மாடு எடுத்துன்னு வந்திருக்காங்க பாருங்கள். இது திருவண்ணாமலை சைட்லேருந்து எடுத்துருக்காங்க, நம்ம சங்க சைட்லேருந்து.
ஸோ இது எவ்வளோ சொல்கிறாங்க, பல்லு என்னான்ட்டு கேட்டு பார்ப்போம். நான் இது எவ்வளோ சொல்லுதுண்ணா?
இருபத்தஞ்சு சொன்னேன்.
இருபத்தஞ்சி. பல்லுண்ணா? ஆ பல்லு சரியா போச்சு.
பல்லா சரியா போச்சு.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க.
ஏய் மாடு பின்னாடி பாரியா, கார் மாதிரி இருக்குது, அடி மாறிக்கிறேன்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காரி நிறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காளை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ இது எவ்வளோ சொல்கிறாங்க, ஸோ அப்படியே பல்லு என்னான்ட்டு நம்ம கேட்டு பார்ப்போம். ஏ பல்லுண்ணா இது நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு.
எவ்வளோ சொல்லியிருக்கு?
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு. அப்படியே எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
முப்பது வந்தால் கொடுத்துருவோம்.
முப்பது வந்தால் கொடுத்துருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. முப்பது ரூபாய்க்கு வந்தால் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காரு. ஸோ நல்லா அருமையான மாடு, இல்லை காளை மாடு. உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்குது பாருங்கள்.
கொடுக்கறதான் வா.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹெச்எஃப் மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை அப்படியே எவ்வளோ சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். இது எவ்வளோ சொல்லுச்சு?
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு. செனை இருக்கா?
இல்லை,
செனை காலி மாடு. பல்லு இது ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
அப்படியே ஊர் பேர் கொஞ்சம் மௌனூர்பட்டி.
மகனூர்பட்டி.
மௌனூர்பட்டியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா சரி பல்லு ஆகிட்டு இருக்குது. ஸோ செனை எதுவும் இல்லைங்க, காலி மாடு தான். ஸோ நல்லா பெரிய மாடு இருக்குது பாருங்கள். ஸோ நீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மயிலையில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. ஸோ நல்லா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்குது. ஸோ நல்லா வயசான மாடுங்க தான். ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா சரிப்பல்லு ஆன மாடு. இல்லை இது பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை முன்ன பின்ன பேசி அனுசரித்து வாங்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம சங்கத்து மாடு தான். நல்லா பயங்கரமாக இருக்குது பாருங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வண்டி மாடு பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான ஹைட்டில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா காலையிலே வாங்கியிருக்காங்க. அப்படியே இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா நம்பர் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், வாங்கிட்டு இருக்காங்க காலையிலேயே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு காளைங்க, வண்டிக்கு மாடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஏன்னா உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்குது. வண்டி ஓட்டுற மாடு நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே இங்கே ஒன்று நல்லா செவலை புடையில் அப்படியே பிள்ளை புடையில் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க.
ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா கறவை மாடுங்களே வாங்கியிருக்காங்க பாருங்கள், சீம் மாடுங்க. ஸோ எக்கச்சக்கமான மாடுங்க வாங்கியிருக்காங்க இந்த வாரம். ஸோ அப்படியே ஹெச்எஃப் மாடு, கண்ணுங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா சீம் மாடுங்கெல்லாம் ஃபுல்லாக வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ அப்படியே வளர்ப்புக்கு, அப்படியே வெட்டுக்கு எல்லாமே கொண்டு போவாங்க. இல்லைன்னா நாட்டு மாடு பாருங்கள், நம்ம ஜவாதி மலை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் ஏறு மாடு.
பணம் கொட்டலாம் வா, வெளியே போய் கட்டலாம். வேணா பணம் இங்கே தான் கட்டணுமா?
ஸோ வாங்கிட்டாங்க மாடு. நல்லா பெரிய மாடு. ஒன்று இருபதா? ஸோ ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு முடிச்சிட்டாங்க.
போடு ஒன்று இருபது.
பல்லுண்ணா?
பல்லு ஆறு.
ஆறு பல்லு.
ஒன்று இருபது.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்று இருபதுங்க. ஸோ ஆறு பல்லு. இதை பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ வாங்கிட்டாங்க பாருங்கள். ஸோ எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு கேட்டு பார்ப்போம். ஸோ வாங்கியிருக்காங்களா விற்கிறாங்களான்னு தெரில, நம்ம கேட்டு பார்ப்போம். நல்லா வளர்ப்பு குட்டிங்க. அண்ணா வாங்கிச்சாண்ணா இதை?
ஆ
வாங்கிட்டேன். எந்த ஊர் போகுது?
சின்ன குன்னத்தூர்.
சின்ன குன்னத்தூர். ஓகே. எவ்வளோக்கு வாங்கினாங்க? எவ்வளோ சொல்லி எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
அவங்க வந்து இருபத்தி ஒரு ரூபா சொன்னாங்க, பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்.
ஆ பத்தொம்பது வாங்கி. எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா இது?
இது ஏன்னா ஒரு ஒரு ஆறு மாதம் குட்டிங்க.
ஆறு மாதம். ஸோ வாங்கிட்டாங்க. ஸோ சின்ன குன்னத்தூர் போகுது, ஒரு ஆறு மாதம் குட்டிங்க. ஸோ இருபத்தி ஓராயிரம் விலை சொல்லி பத்தொம்போதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க ஜோடி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. இதெல்லாம் புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வருவாங்க. வார வாரம் பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை சைட்லேருந்து ஊத்தங்கரைக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மூணு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான குட்டிங்க கொண்டு வந்திருக்காங்க, மூணு குட்டிங்க. ஸோ அப்படியே இங்கே ஒரு சீமை குட்டி பாருங்கள், ரெண்டு. ஸோ வாங்கி கொண்டு போகிறாங்க.
ஏன் பொட்டைக்குட்டி வாங்கியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் கிர்ரு மாடுங்க பாருங்கள், சரியான மாடுங்க. ஸோ காம்பு பார்த்தீங்கன்னா சரியான லென்த்து பாருங்கள் காம்பு. காது பார்த்தீங்கன்னா அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நீட்டமாக இருக்கும். சில கிர்ரு மாடு, நல்லா பெரிய மாடு. ஸோ காம்பு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய காம்புங்க. ஸோ வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. சில கிர்ரு மாடுங்க. ஸோ ஆறு பல்லு. கொஞ்சம் அப்படியே காட்டணும்.
பல்லு ஆறு.
காட்டு காட்டு காட்டுங்க.
மாடு கும்பகோணத்து மாடு மாதிரி கே இருக்குதுன்னா நினச்சிக்காத. அருமையான மாடு, ஆறு பல்லு. நல்லா பாரு, பிரிவா பாரு. சன் டிவியில் போடுவியா, எதில் போடுவேன்?
இல்லை இல்லை இல்லை, யூடியூப்பில் தானே வரும்.
யூடியூப்பில் போடுவியா? பாரு, கொஞ்சம் காது மட்டும் நீளமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம். ஆ, இன்னொன்று என்ன வேணும் உனக்கு?
அவ்வளோ எவ்வளோ பா அப்படியே ப எவ்வளோ சொல்லி அப்படியே சொல்லணும்.
விலையா?
விலை
ஆ அறுபது.
விலை அறுபது சொல்லுங்கிறேன்.
எத்தனாவது கன்று அப்படியே சொல்லுங்க.
ஆ நாலா ரெண்டாவது கண்ணு,
ரெண்டாவது கன்று.
ஆ
ஆறு பல்லு. ஆ, ரெண்டாவது கண்ணு.
எவ்வளோ சொல்லுது அப்படியே?
மாடு நல்லா இருக்கும், நல்லா காதெல்லாம் நீளமாக இருக்கும். பார்த்து எப்படி மாடு கொம்பு பாரு, இது கும்பகோணத்து மாடு மாதிரி இருக்கும்.
ஆமாம், காலைக்கண்ணா பட்டுக்கண்ணா?
ஆ, காளைக்கண்ணு
காளைக்கன்று.
காலைக்கண்ணு. ஓகே. எவ்வளோ பால் எத்தனை லிட்டர் வரும் சொன்னால்?
பன்னெண்டு.
பன்னெண்டு லிட்டர் ஒரு நாள் ஒரு நாளைக்கா? ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கிர்ரு மாடுங்க. அப்படியே எந்த ஒரு மாடுண்ணா இது?
இதா செங்கம்.
ஆ சங்க மாடு. ஸோ சங்கத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
எங்க மாடு சுத்தமாக இருக்கும் பாரு. ஆ, கொம்பை பார்த்தியா எப்படி இருக்குதுன்னு? ஆ.
ஸோ இங்கே பாருங்கள், ஒரு காளை மாடு நல்லா காரி போட. ஸோ வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் நாட்டு மாடுங்க. இதெல்லாம் இதெல்லாம் ஹெச்எஃப் மாடுங்க. இல்லை வியாபாரம் முடிஞ்சிச்சு. ஸோ வாங்கிட்டாங்க.